வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் 1, கவியன் 741. எனது குருமார்கள். முன்வினையின் பயனாக ஆசான் மூலம் மோன குண்டலினி தவத்தை கற்றுத் தேர்ந்தேன். என் அறிவிலே இணைந்து ராமலிங்கர் இறைநிலையை உணர்த்திவிட்டார். சித்தர் போகர் கன்மவினை தீர தீர்க்க ரசவாதத்தை காட்டிவிட்டார். திருவேங்கட வைத்தியர் மூலம் நன்முறையில் உலகுக்கு என் கடமையாற்ற ஞானகுரு பொறுப்பில் தொண்டு ஆற்றுகின்றேன். அருள் தந்தை அவர்கள் எனது குருமார்கள் என்ற கவியின் மூலமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கலைகளை கற்றுக் கொடுப்பவர் ஆசான் ஆவார். குரு என்பவர் இறைநிலையை உணர்ந்தவர், மற்றவர்களுக்கு உணர்த்துபவர் ஆவார். முன்வினை பதிவுகளாகிய சஞ்சித பிராரப்த கர்மவினை பதிவுகளின் பயனாக ஆசான் மூலம் ராஜயோகமாகிய உயிர் மீது மனம் செலுத்தும் மோன குண்டலினி தவத்தை கற்று தேர்ந்தேன். வள்ளல் ராமலிங்க அருட்பிரகாச வள்ளலார் எனது அறிவில் இணைந்து இறைநிலையை ஆத்மானுபவமாக உணர்த்திவிட்டார் என்று சொல்கிறாங்க. நவபாஷாணத்தால் ஆன முருகன் சிலையை பழனி நகரில் பிரதிஷ்டை செய்து ஜீவசமாதி அடைந்த சித்தர் போகர் ரசவாதத்தின் மூலம் கண்மவினை பதிவுகள் தீரவும் மற்றவர்களுக்கு தீர்க்கவும் திருவேங்கடர் என்ற சித்த வைத்தியர் மூலம் காட்டி கொடுத்து விட்டார். அதன் பிறகு உடல் நோய், மனநோய் ஆகியவற்றிலிருந்து உலக மக்கள் விடுபடுவதற்கான கடமையில் நல்ல முறையில் ஞானகுரு என்ற பொறுப்பினை ஏற்று தொண்டு செய்கிறேன் இந்த உலகத்திற்கு என்று இந்த கவியின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க அருள் தந்தை. வாழ்க வளமுடன்.